வணக்கம் மண்ணின் மைந்தர்களே. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா, நாம் ஒரு 4 கட்டமைப்பை சார்ந்து தான் நம்ம வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது. என்னன்னா, சமுதாய கட்டமைப்பு, பஞ்ச பௌதீகங்களோட கட்டமைப்புல, அப்புறம் வந்து மூன்றாவது பார்த்தீங்களா கிரகங்களோட தாக்கம், நான்காவது பேராற்றலோட இயக்கத்தில். இப்படி நம்மளோட வாழ்க்கை பாதை வந்து இப்படித்தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. சமுதாய கட்டமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டதிட்டங்கள், அதாவது ஒரு ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு ஜீப்ரா கிராசிங் வழியாக கிராஸ் பண்ணணுன்ற மாதிரி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பஞ்ச பௌதீகங்கள், இயற்கையை சார்ந்து தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதாவது பஞ்சபூதம் பேசுமே அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த பேராற்றலும் பஞ்ச பௌதீகமும் ஒன்றுதான். அதாவது அடுத்தது வந்து கிரகங்கள். கிரகங்கள் வந்து நம்மளை வந்து டெய்லி அதோட கதிர்வீச்சுகள் நம்ம உடம்புல பட்டுக்கிட்டு இருக்கு. அதை வைத்துத்தான் நாம வந்து நம்மளோட செயல்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதை வந்து அதற்கு ரெண்டு உதாரணம் பார்த்தீங்கன்னா, இல்வாழ்க்கையில் இருப்பவனை வந்து கிரகஸ்தன் அப்படின்வாங்க. அதாவது அவன் வீடு புதுசா குடி போகும்போது கிரக பிரவேசம் அப்படின்னுவாங்க. கிரகங்கள் வந்து சந்திரன், சூரியன் இரண்டு ஒளிகள் நம்ம மேல படுறத மாத்திரம்தான் நாம உணர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த நவ கோள்களோட ஒளிக்கற்றைகள் நம்ம உடம்புல பட்டுக்கிட்டு இருக்கு. இப்ப வந்து அதை வைத்துத்தான் வந்து சில குடும்பங்கள்ல சண்டை இருக்கும், சில குடும்பங்கள்ல அமைதியா இருக்கும், சில வீட்டுல வந்து என்ன சொல்றது வறுமை தாண்டவமாடும். இது எல்லாமே கிரகங்களோட ஆதிக்கம் தான். இப்ப வந்து அது என்னைக்குன்னா, இப்ப வந்து கிரகணம் அந்த மாதிரி நாட்கள்ல வந்து அவை நல் அப்படின்னுவாங்க, செயலற்று போயிடும், நீச்சம் ஆயிடும். அதனாலதான் அன்னைக்கு என்ன சொல்லுவாங்கன்னா வெளியே போக வேண்டாம். ஏனென்றால் அன்னைக்கு வந்து எதிர்மறை அமாவாசை, கிரகணம் இந்த மாதிரி நாட்கள்ல வந்து எதிர்மறை ஆற்றல் உச்சத்துல இருக்கும். என்ன?